காற்று கண்டம் விட்டு கண்டமும் கடல் விட்டு தரையும் வானம் விட்டு பூமியும் இணங்கண்டும் இடங்கண்டும் வராமல் இலவசமாய் நீ வருவதால் இறுமாப்புடன் மாசுபடுத்திக் கொண்டிருக்கிறோம்.
அடைபட்ட காற்று விசையானது. விடுபட்ட காற்று இசையானது. விடைபெற்ற காற்று பிணமானது. மலர் தொட்ட காற்று மணமானது. சினம் பட்ட காற்று புயலானது. காதல் வயப்பட்ட காற்று இதமானது. தீ தொட்ட காற்று மாசானது. மரம் தொட்ட காற்று சீப்பானது. ஈரப்பதம் தொட்ட காற்று மழையானது. காரச் சுவை தொட்ட காற்று விடமானது. வலி கண்ட காற்று ஊதல் ஒலியானது. வழி கண்ட காற்று வீர நடையானது. என் மனம் தொட்ட காற்று தமிழ் கவியானது.